அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லாஹ். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத்து வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. பேரன்புக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, மூன்றாவது தராவிகை இமாம் ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய அருளை பெற்றவர்களாக அவனுடைய ஆலயத்தில் மீண்டும் அல்லாஹ் ரசூலை பற்றி கேட்பதற்கு அல்லாஹ் நம்மை இங்கு அமர்த்திருக்கிறான். இன்று ஓதப்பட்ட குர்ஆன் ஷரீஃப் மூன்றாவது ஜுசுவிலே எல்லோருக்கும் தெரிந்த ஒரு ஆயத், ஆயத்துல் குர்சி. இதை பற்றி எல்லோரும் அறிந்திருப்போம், எல்லோருக்கும் மனப்பாடமும் இருக்கும். ஆனால் இதை ஓதினால் என்ன நன்மை, எப்போது ஓத வேண்டும், இதன் பொருள் என்ன என்பதை பற்றி சில விளக்கத்தை உங்களுக்கு சொல்லிவிட்டு இடம் செல்ல ஆசிக்கிறேன். முதலில் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹ் தான் ரப்பு, அவனை தவிர வேறு இலாஹ் இல்லை. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம், அவன் நித்திய ஜீவன், நிரந்தரமானவன். லா தஅخுதுஹு சினத்துன் வலா நௌம், சிறு தூக்கமோ ஆழ்ந்த தூக்கமோ எடுத்துக்கொள்வதில்லை. அல்லாஹ்வுக்கு சின்ன தூக்கம் கூட கிடையாது, ஆழ்ந்த நித்திரையும் இல்லை. லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த், வானத்தில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே சொந்தம். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னி, அவன் அனுமதி இன்றே தவிர யாரும் அதாவது பரிந்து பேசுவோர் இல்லை. அல்லாஹ்வுடைய அனுமதி வேண்டும் பரிந்து பேசுவதற்கு. யஅலம் மா பைன ஐதீஹிம் வமா ஹல்ஃபஹும், முன்னாலும் பின்னாலும் அறிபவன், அவர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் இருப்பவைகள் எல்லாம் அவன் அறிபவன். வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா, அவனுடைய ஞானத்தில் அவன் நாடியவர்களை தவிர எதுவும் அறிய முடியாது. வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வசிஅ குல் வசிஅ குர்சியுஹு ஸமாவாத்தி வல் அர்த், அவன் செய்கிற அந்த ஆட்சி குர்சி இருக்கிறதே, வானம் பூமி அடைய வளைந்திருக்கும். வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா, அதை பாதுகாப்பதில் எந்த கஷ்டமும் அவனுக்கு இல்லை. வஹுவல் அலியுல் அதீம், அவன் உயர்ந்தவன் மகத்தானவன். இதுதான் அவனுடைய பொருள். இதை ஒரு மனிதன் ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பின்னால் ஓதினால் அவன் சுவனம் செல்வான். ஆனால் ஒன்று தடை, சுவனம் செல்வதற்கு ஒன்று தடையாக இருக்கிறது. அது என்ன? அதுதான் மௌத். ஒரு மனிதனுக்கு எப்போது மௌத் வருகிறதோ அதற்கு பிறகுதான் அவன் சுவனம் நுழைய முடியும். அன்பிற்குரியவர்களே, இதை ஒவ்வொரு மனிதனும் ஐந்து வேளையும், அதாவது ஒவ்வொரு தொழுகையிலும் சொல்ல வேண்டும். இமாம் துஆவுக்கு பின்னால் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை சொன்ன பிறகு ஆயத்துல் குர்சியை ஓத வேண்டும். ஓதினால் அவர் சுவனம் செல்வார், அவருக்கு தடை மௌத் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமல்ல, அந்த சூறாவை அந்த சூரா எதில் இருக்கிறது? சூரத்துல் பக்ராவில் இருக்கிறது. இன்று முடிக்கப்பட்ட சூரத்துல் பக்ரா. அந்த சூரத்துல் பக்ராவை யார் ஒரு வீட்டில் ஓதுகிறாரோ ஷைத்தான் விரண்டோடுகிறான். அது மட்டுமல்ல, இரவில் படுக்கும் போது எவர் ஓதுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் ஒரு மலக்கை நியமிக்கிறான், ஷைத்தான் விரண்டோடுகிறார் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை இப்னு கஅப், ஒரு காரி, நல்ல குர்ஆன் குர்ஆன் ஷரீஃபை ஓதத் தெரிந்தவர், அவரிடம் கேட்டார்கள், குர்ஆனில் எந்த ஆயத் மிக சிறந்த ஆயத், உயர்ந்த ஆயத்? அவங்க சொன்னாங்க, அல்லாஹும் ரசூலும் அறிந்தவர்கள் சொன்னாங்க. மீண்டும் மீண்டும் கேட்கிறார்கள் ரசூலுல்லாஹ் அவர்களிடத்தில், எந்த சூரா சூறாவிலே ஒரு ஆயத் இருக்கிறது, எந்த சூரா மகத்துவம் மிக்க சூரா ஆயத் சொல்லுங்கள் என்பதாக மீண்டும் மீண்டும் சொன்ன பிறகு அவர் சொன்னார்கள் ஆயத்துல் குர்சி என்பதாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய அறிவு ஞானத்தை பாராட்டுகிறேன், உங்களுடைய உங்களுக்கு வாழ்த்துக்கள் என்றார்கள். உபை இப்னு கஅபுக்கு வாழ்த்து சொன்னார்கள் ரசூலுல்லாஹ். எவருடைய என்னுடைய உயர் என்னுடைய உயிர் யாருடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், இந்த ஆயத்துல் குர்சிக்கு அல்லாஹ் ஒரு நாவு, அதாவது ஒரு நாவு இரண்டு இதழ்களையும் கொடுத்திருக்கிறான், உதடுகளை.
இது அர்ஷுடைய தூணை பிடித்துக் கொண்டு தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறது இந்த ஆயத்துல் குர்சி. அன்பிற்குரியவர்களே, ஒரு நாள் ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ், ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார். அவரிடத்திலே பெருமானார் கேட்டார்கள், நீர் மனம் முடித்து விட்டீரா? அவர் சொன்னார், இல்லை. ஏன் மனம் முடிக்கவில்லை என்று கேட்டபோது அவர் சொன்னார், என்னிடத்தில் பொருளாதாரம் இல்லை, அதனால் மனம் முடிக்கவில்லை. அப்போது பெருமானார் கேட்டார்கள், உனக்கு குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா தெரியுமா? சூரத்துல் இக்லாஸ் தெரியுமா? ஆம், தெரியும் என்றார். இது குர்ஆனில் நான்கில் ஒன்றாச்சே. அடுத்து கேட்டார்கள், உமக்கு இதா ஜா நஸ்ருல்லாஹ் தெரியுமா? ஆம், தெரியுமே. இதுவும் குர்ஆனில் நான்கில் ஒன்றாச்சே. மீண்டும் கேட்கிறார்கள், உனக்கு இதா சுல்சிலத்தில் அருள் தெரியுமா? ஆம், தெரியுமே. இதுவும் நாலில் ஒன்றாச்சே என்று சொல்லிவிட்டு இறுதியிலே கேட்கிறாங்க, உனக்கு ஆயத்து குர்சி தெரியுமா? இதுவும் இதுவும் குர்ஆன் ஷரீஃபில் நான்கில் ஒன்றாச்சே. இத்தனை சூறாக்கள் உனக்கு மரணம் இருக்கிற போது உனக்கு என்ன கவலை இருக்கிறது? அல்லாஹ் பொருளாதாரத்தை வழங்குவான், நீ இதை இதை மகராக வைத்து கூட திருமணம் முடிக்கலாம் என்ற கருத்தில் அவரிடத்திலே சொன்னார்கள். அண்மையில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலே வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு செய்தி, இந்தோனேசியாவில் ஒரு மணமகன் ஒரு மணமகள் அமர்ந்திருக்கிறார்கள் திருமணத்திற்காக. அப்ப மணமகன் கேட்கிறான் மணமகளிடத்திலே, உனக்கு என்ன மகர் வேண்டும்? அப்போது அந்த மணமகள் சொல்லுகிறார், எனக்கு சூரத்துர் ரஹ்மானை ஓதி மகராக எனக்கு கொடுங்கள். சூரத்துர் ரஹ்மானை மகராக ஓதி எனக்கு கொடுங்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதுவே மகராக ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக. அத்தனை பேருடைய அந்த மஜ்லிஸிலே அந்த அந்த மணமகன் சூரத்துர் ரஹ்மானை ஓதுகிறார், அதுவே அந்த மணமகள் மகராக ஏற்றுக்கொள்கிறார். அர் ரஹ்மான் என்ற பெயர் அல்லாஹுடைய, அவனுக்கு அவனுடைய நாமம், அல்லாஹுடைய நாமம் அர் ரஹ்மான். இந்த ரஹ்மான சூராவை சொர்க்கலோகத்திலே அல்லாஹ் ஓதி காமிப்பான். அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு சூரா தான் ஆயத்துல் குர்சி. ஒரு முறை ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதிலே அமர்ந்திருக்கிறார்கள், பெருமானாருடைய பக்கத்திலே அருகாமையிலே. அப்போது தொழுதீரா என்று கேட்டார்கள். இல்லை யா ரசூலுல்லாஹ், நீ சென்று தொழுது விட்டு வா என்றார்கள். ஹஜ்ரத் அபூதர் தொழுது விட்டு வந்தார்கள். வந்து ரசூலுல்லாஹ்வுடைய பக்கத்திலே அமர்ந்தார்கள். அப்போது கேட்டார்கள், ஜின் ஷைத்தான் மனித ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடினீரா? அவர் இல்லை என்றார். அவர் கேட்கிறார் ரசூலுல்லாஹ்விடத்திலே, மனிதனிடத்திலும் ஷைத்தான் உண்டா என்று கேட்கிறார். ஆம், மனிதனிடத்திலும் ஷைத்தான் உண்டு, பாதுகாப்பு தேடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். பிறகு சொன்னார்கள், நீங்கள் தொழுகை பற்றி அறிவித்து தாருங்கள் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் போது, அந்த தொழுகை இருக்கிறதே மிக உன்னதமான ஒரு அமல், உன்னதமான ஒரு இபாதத். நஃபிலான தொழுகை சொல்றாங்க. நீங்கள் அதிகமாக நஃபில் தொழுதாலும் சரி, மிக குறைவாக தொழுதாலும் சரி, அது உன்னதம் உன்னதமான அமல் என்பதாக சொல்கிறார்கள். அடுத்து எனக்கு நோன்பை பற்றி அறிவித்து தாருங்களேன் என்று சொல்லும் போது, இதுவும் ஒரு நல்ல அமல். இந்த அமல் இருக்கிறதே, இதை போல உண்டான ஒரு அமல் எதுவுமே இல்லை. நோன்பை போல எல்லாம் மிஸ்லலாம், நோன்பை போல் ஒரு அமல் இல்லை. ஏண்டா இது அல்லாஹ்விடத்திலே மிக மிகப்பெரிய அந்தஸ்தை இது கற்றுத்தருகிறது. இந்த நோன்பினால் இது என்ன பலன்? கூலி அல்லாஹ்வே தருகிறான். எல்லா அமல்களுக்கும் கூலி மலக்குமார்கள் மூலமாக கொடுக்கின்ற அல்லாஹ் நோன்பு ரகசியமான அமல் என்பதனால் எனக்கும் அடியானுக்கும் உள்ள நோன்பு அது, அதற்கு கூலி நானே கொடுப்பேன் என்கிறார். மீண்டும் கேட்கிறார், சதக்காவை பற்றி எங்களுக்கு சொல்லுங்களேன். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த சதக்கா இதை விட மேலானது. ஏனென்றால் இந்த தொழுகை நோன்பு எல்லாம் உனக்கு மட்டும் பிரயோஜனம் தரும். நோன்பு தொழுகை உனக்கு மட்டும் பிரயோஜனம் தரும். இந்த தானம் தர்மம் இருக்கிறதே அடுத்தவர்களுக்கும் பிரயோஜனம் தரும். அதனால் இதை இந்த இரண்டை விட அது மிக உயர்ந்த செயல். அஃது சதக்கா என்றால் என்ன? இந்த சதக்கா தர்மத்திலே மிகச் சிறந்தது எது? ஏழைகளுக்கு, ஒன்றுமே இல்லாதவர்களுக்கு தேடி போய் நீ கொடுக்கின்றாயே, அதுதான் உன்னதமான தர்மம் என்று சொன்னார்கள். பிறகு கேட்கிறார்கள் ஹஜ்ரத் அபூதர், யா ரசூலல்லாஹ், முதல் ரசூல் யார்? சொன்னார்கள், முதல் ரசூல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ்விடத்தில் பேசியிருக்கிறார்களா? ஆம், பேசியிருக்கிறார்கள். மொத்தம் எத்தனை நபர்கள் ரசூல்மார்கள்? சொன்னார்கள், முன்னூத்தி பத்து அல்லது பதினஞ்சு என்று சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், இதைவிட என்ன சிறப்பு வேறு இருக்கிறதா என்று கேட்டார்கள். சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், ஆயத்துல் குர்சி இருக்கிறது. இந்த ஆயத்துல் குர்சி ஒரு மனிதன் இரவு நேரத்தில் ஓதினால் அவருக்கு பாதுகாப்பாக மலக்கை அல்லாஹ் நியமித்து அதற்கு பிறகு ஷைத்தானை விரட்டுகிறார் அந்த மலக்கு. அன்பிற்குரியவர்களே, எத்தனை பேர்கள் இரவு படுக்கும் போது ஓதுகிறோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். எத்தனை பேர்கள் இரவு படுக்கும் போது ஓதுகிறோம்? ஓதுகிற போது ஷைத்தான் நம்மிடத்தில் இருப்பதில்லை. ஐந்து வேளையும் தொழும் போது ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஓதினால் அல்லாஹ் கூலி சுவனத்தை தருகிறான். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சதக்கத்து ஃபித்ருடைய பொருளை பாதுகாப்புக்காக நியமிக்கிறார்கள். எல்லா மக்களும் சதக்கத்துல் ஃபித்ருடைய கொட்டுகிறார்கள், பேரித்தம்பழம், உலர்ந்த திராட்சைகள். அதை பார்த்து அதை அதை பாதுகாத்துக் கொண்டிருந்த ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ஒருவன் வருகிறான், அள்ளுகிறான். அவர் கையை பிடிக்கிறார்கள். அபூ ஹுரைரா, ஏ பிடிக்காதே, எடுக்காதே, இது சதக்கத்துல் ஃபித்ருடைய பொருள். இல்லை, நான் ரொம்ப ஏழை, நான் ரொம்ப ஏழை, எனக்கு பிள்ளைகள் இருக்கிறது, மனைவி இருக்கிறது, அவர்கள் சாப்பிடவில்லை, அவர்களுக்காக அள்ளுகிறேன், விட்டுவிடுங்கள். இறக்கப்பட்டு விட்டு விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் செய்தி சொல்கிறார்கள். அவன் அடுத்த நாளும் வருவான். அவன் அவன் பொய் சொல்கிறான். அவன் அடுத்த நாளும் வருவான் பாருங்கள். அடுத்த நாள் அதே ஒருவன் வந்தான், வந்து அள்ளுகிறான், கையை பிடிக்கிறார்கள். உன்னை ரசூலுல்லாஹ் இடத்திலே கொண்டு செல்வேன். இல்லை இல்லை, வேண்டாம், என்னை கொண்டு செல்ல வேண்டாம், எனக்கு பிள்ளை இருக்கு, எனக்கு மனைவி இருக்கு, ரொம்ப நான் ஏழை, எனக்கு இதை கொடுங்கள் என்று சொல்லும் போது மீண்டும் இறக்கப்பட்டு விட்டு விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தியை சொல்கிறார்கள். அவன் அவன் பொய்யன், அவன் பொய் சொல்கிறான், நாளையும் வருவான் பாரும் என்று சொல்கிறார்கள். மூன்றாவது நாள் எதிர்பார்க்கிறார்கள், வந்து விட்டான், அள்ளுகிறான், கையை பிடித்து விட்டார்கள், இனிமேல் அள்ள விட மாட்டேன். இல்லை இல்லை, நீ என் மீது இறக்கப்படு. இல்லை, உனக்கு ஒரு ஆயத்தை கற்றுத் தருகிறேன், ஒரு அழகான கலிமாவை கற்றுத் தருகிறேன், அந்த கலிமா உனக்கு பிரயோஜனம் தரும் என்று சொன்ன உடனே விட்டு விட்டார்கள். என்ன கலிமா சொல்லும்? அதுதான் ஆயத்துல் குர்சி. நீ ஆயத்துல் குர்சி ஓதினால் நீ இரவில் படுக்கிற பொழுது மலக்குமார்கள் உம்மை பாதுகாப்பார்கள், ஷைத்தான் விரண்டோடுவான் என்று சொன்னபோது விட்டுவிட்டார்கள். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடம் செல்கிறார்கள். இந்த செய்தியை சொன்ன உடனே அவன் அவன் பொய்யன், அவன் யார் தெரியுமா? அவன் தான் ஷைத்தான். உன்னிடம் சொன்ன வார்த்தை உண்மை, ஆயத்துல் குர்சி ஓதச் சொன்னானே அது உண்மை, அந்த பொய்யன் உண்மையை சொல்லிவிட்டான். அவன் கூட அந்த ஆயத்துல் குர்சியை பொய் என்று சொல்லவில்லை, இது போது ஷைத்தான் விரண்டோடுவான் என்று அவனே சொல்லுகிறான். ஷைத்தான் வந்து உனக்கு அல்லாஹ் தஆலா மலக்கை கொண்டு பாதுகாப்பு கொடுப்பான் என்று சொல்கிறார். அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இந்த ஆயத்து குர்சி இருக்க வேண்டும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு, அல்லாஹு தாலா இந்த ரமதானுடைய மாதத்திலே இந்த இரவுகளிலே அதிகமான அமல்களை செய்வதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்துடுவானாக என்று கேட்டுக்கொண்டு சிறிய உரை நிறைவுபடுத்தி விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.